அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொடுவார்பட்டி ஸ்ரீலஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகளின் வாழ்க்கை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம், அந்த கார்த்திகை தீபம்னு சொல்லுவாங்க, கார்த்திகை தீப பெருவிழா. அந்த கார்த்திகை தீப பெருவிழாவுக்கு சுவாமிகள் வந்து போயிருக்காங்க. தீபம் போடுற இடத்துக்கு வந்து மலை ஏறணும், மலை ஏறி போகணும். அங்கே வந்து முளைப்பால் தீர்த்தம்ன்ற ஒரு இடம் இருக்குது. அது மேலே போனால் விருப்பாட்சி குகை இருக்குது. அதுக்கப்புறம் போனால் ரமணருடைய அவங்க அம்மா வந்து இது பண்ண இடம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி மேலே போகணும், அந்த வழியாக தான் போகணும். இப்படி முளைப்பால் தீர்த்தத்தை தாண்டி சுவாமிகள் வந்து மலை ஏறதுக்கு மேலே போய்கிட்டு இருக்காரு. அங்கேயும் கொஞ்சம் பேர் வந்து அவர்கிட்ட விபூதிலாம் வாங்குறாங்க. புத்த சுவாமிகள் போனாலும் விபூதி வாங்குவாங்க, அந்த மாதிரி விபூதி வாங்குறாங்க. அப்போ மலையிலேருந்து ஒரு மனிதர் கீழே இறங்கி வர்றார், ஒருத்தர் வர்றார். அவருடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா, நல்லா ஆஜானு பாகுவான தோற்றம்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆஜானு பாகுவான தோற்றம். கழுத்தில் உயிர் உள்ள பாம்பு, கையிலே சூலாயுதம், புலித்தோல் புலித்தோல் ஆடை. இதெல்லாம் பார்க்கும்போது ஆஹா, சிவபெருமானுடைய வேஷ பொருத்தம் இவருக்கு நல்லா இருக்கேன்னு நினைக்கிறாங்க எல்லாரும், பப்ளிக் நினைக்கிறாங்க. அப்படி கீழே இறங்கி வர்றாரு. அப்படி கீழே இறங்கி அவர் வந்துக்கிட்டே இருக்கார். வரும்போது சாமி கிட்ட வந்துட்டார். சுவாமி எல்லோருக்கும் திருநீர் கொடுப்பது போல அவருக்கும் போய் திருநீர் கொடுக்குறாரு. ஆனால் அவர் திருநீர் வாங்கலை. என்ன பண்ணாருன்னா, அட்சதையும் கொஞ்சம் மலர்களையும் எடுத்து சுவாமி மேலே தூவி சுவாமி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படி இறங்கி போறார். சிரிச்சுட்டே இறங்கி போறார். அங்கே போகும்போதும் இவருடன் இருந்தவர்கள் மற்றவர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, பா சிவபெருமான் மாதிரியே இருக்காருப்பா, இவருக்கு வேஷ பொருத்தம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து எல்லாரும் சொல்றாங்க. அப்புறம் சுவாமிகள் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துட்டாங்க. வந்து மறுநாள் காலையில் உட்காந்து தியானத்தில் இருக்கும்போது தான் அப்படியே வந்து அந்த காட்சியை வந்து தன்னுடைய தியானத்தில் பிரதிபலிக்கிறார். யாரு? சிவபெருமான். சிவபெருமான் வந்து பிரதிபலித்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து மானிட ரூபத்தில் வந்தது நானே சிவபெருமானே, அதாவது நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. சுவாமிகிட்டே வந்து சொல்றாரு. இந்த மொத்த நிகழ்வுகளையும் வந்துட்டு சித்த மருத்துவர் வேல்முருகன் வந்து பதிவு பண்ணிருக்காரு. அவரும் வந்து புகைப்படம் எடுத்தார். அந்த புகைப்படத்தில் அது விழல. சித்த மருத்துவர் வேல்முருகன் எல்லா விஷயத்தையும், இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தோட சேர்த்து எல்லாத்தையுமே வேல்முருகன் அவர்கள் வந்து சித்த மருத்துவர் வேல்முருகன் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த பதிவுல தான் நான் வந்து எடுத்து சொல்றேன். அப்போ தெய்வங்கள் மானிட ரூபேணா அப்படின்ற மாதிரி தெய்வங்கள் மானிட உருவத்தில் வருமானா வரும், தெய்வங்கள் மானிட உருவத்தில் வரும். அப்படி வரும்போது நாம தான் விழிப்புணர்ச்சியா இருந்து அந்த தெய்வத்துடைய ஆசைகளை பெறணும் அப்படின்னு சுவாமிகள் வந்து சொல்றாரு. அதாவது முக்தி அளிக்கும் மோட்சத்தை முக்தி அளிக்கும் ஸ்தலமாம் திருவண்ணாமலையில் அவர் வந்து ஈசனையே பார்க்கிறாரு. இங்கே வந்து அம்மையப்பனுடைய சலங்கை ஒலியை வந்து உணர்கிறார் சித்திர சபையில். ஒலி ஒளி இது ரெண்டுத்தையுமே பார்க்கிறார். என்னத்தை சொல்றது, அதாவது வந்து காசி ராமேஸ்வரம்லாம் போயிட்டு பெரியவங்க வந்தாங்கன்னா அவங்க காலெல்லாம் விழுவாங்க. ஏன்னா நீங்கள் போயிட்டு வந்துருக்கீங்க புண்ணியம், உங்கள் காலில் விழுந்தா எங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு. இவர் ஈசனையே நேரில் பார்த்தவர், ஈசனுடைய ஈசன் அம்மையினுடைய சலங்கை ஒலியை உணர்ந்தவர்.
இவரை வந்து தரிசிப்பதே புண்ணியம். என்ன முதல்ல இவரை என்னால் தரிசிக்க முடியல, ஆனால் இவருடைய ஜீவசமாதி நான் வந்து தரிசிச்சிருக்கேன். இவரை பற்றி பேசும் பாக்கியம் எனக்கு வந்து கிடைத்திருக்கிறது, சந்தோஷம். சற்று நேரத்துக்கு முன்னால் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை வந்து இப்போ ஒரு பக்தர் பதிவு செய்கிறார். அரசாங்க பதவி, அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவியில் இருக்கார் அவர். ஒன்றும் வசதி ஒன்றும் குறைச்சல் இல்லை, நல்லா இருக்கார். அவருக்கு ஒரே பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ஊமை. அந்த பொண்ணு வந்து ஊமை. அவங்க சாமியை பற்றி கேள்விப்பட்டு அடிக்கடி அடிக்கடி சாமிக்கிட்ட வந்துட்டு போகிறாங்க. வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சுவாமி இந்த மாதிரி பொண்ணுக்கு இந்த மாதிரி இருக்குது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுவாமிகளும் கேட்குறாரு. அதை கேட்டுட்டு பண்ணலாம் அப்படி அப்படியே இருக்கார். அப்படியே ஒரு முறை வந்து சுவாமிகள் வந்து சிதம்பரம் போகிறாங்க. அப்படி சிதம்பரம் போகும்போது அங்கே போய் வேண்டிகிட்டு இருக்காங்க, சுவாமியை வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. வேண்டிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, முடியும்னா சொல்லுங்கள் சாமி, இல்லைன்னா நாங்கள் வேறு ஏதாவது மருத்துவரை பார்த்துக்குறோம், வேறு யாரையாவது பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே சுவாமிகள் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணை வந்து குளத்துக்கிட்ட கூட்டு போக சொல்கிறாரு. கூட்டு போய் குளத்தில் மூழ்கி அந்த பெண்ணை எழுந்திருக்க சொல்கிறார். குளத்தில் மூழ்கி அந்த பெண் எழுந்த உடனே ஓங்கி ஒரு அறை விட்டார். அந்த பொண்ணு ஓங்கி ஒரு அறை விட்டாரு. அம்மான்னு கத்திச்சிங்க அந்த பொண்ணு, அம்மான்னு கத்திச்சு. அப்படியே பேச ஆரம்பித்தது, பேச ஆரம்பிச்சிச்சு. ஊமை பெண் அந்த இடத்துல வந்து பேச ஆரம்பித்தது. கூப்பிட்டு, இனி என்னை நீ நம்பவில்லை, இனி நீ வர வேண்டாம், தொடர்பு வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு அவருடைய தொடர்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சுவாமிகள் வந்து சொல்லிட்டார். அப்புறம் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணி அவங்க கூட தொடர்புல இல்லை. இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு, நவராத்திரி விழா வந்து சென்னையில் உள்ள கந்தக்கோட்டத்தில் நடக்குது. அந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு, கச்சேரி, சொற்பொழிவுன்னு ரொம்ப பிரபலமாக நடக்கும், நிறைய நடக்கும், நிறைய கூட்டங்கள் வரும். அங்கே ஒரு சாமி வந்து போயிருக்காரு. அங்கே வந்து போகும்போது அங்கே வந்து இதே மாதிரி திருநீர் கொடுக்கும்போது ஒரு அம்மா வந்து காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க, கெஞ்சி அழுகுறாங்க. ஒரு பன்னெண்டு வயசு பையன், அவன் பையன் வந்து இந்த மாதிரி வந்து பேசலை, ஊமையாக இருக்கான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. கண்ணை மூடி பார்த்தாரு கொஞ்ச நேரம் சுவாமி. வேலை எடுத்தார், அவன் நாக்கில் ஏதோ எழுதினார், பேசினார், பேசிட்டான் அந்த இடத்துல பேசினார், கந்தக்கோட்டத்தில் பேசி விட்டான். அவ்வளவு சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு, ஆனந்த கண்ணீர். அப்படியே காலை விழுந்து சுவாமிக்கு நன்றி சொல்கிறாங்க. இந்த இரண்டு அற்புதத்தையும் சுவாமிகள் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார். இந்த அற்புதத்தை எப்பொழுதுமே அவர் கூட வந்து கொஞ்சம் பேர் போவாங்க பக்தர்கள். அதுவும் நவராத்திரினா கொஞ்சம் நிறைய பேரே வந்து போவாங்க. உடன் இருந்து பார்த்தவர்கள் என்னிடம் பதிவு செய்த தகவல்களை உங்களிடத்தில் நான் பதிவு செய்தேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தொடரப்போகிறது. இணைந்திருங்கள் என்னோடு.